Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் வர மாதிரி அன்பு கரங்கள் அப்படின்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ தான் புதுசாக அந்த திட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்ளை பண்ணுறதுக்கு, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அன்பு கரங்கள் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தோட பேர் அன்பு கரங்கள் அப்படின்ட்டு நிதி ஆதரவு திட்டம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்மளோட தமிழ்நாடு முதலமைச்சர் தான் வந்து இந்த திட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதினெட்டு வயசு வரை மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்கூல் முடித்த உடனே க இப்போ காலேஜ் வந்து படிப்பாங்க இல்லையா, அதற்கான கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் ட்ரைனிங்குமே வந்து அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெற்றோரை இழந்த அல்லது ஆதரவற்ற குழந்தைகளுக்கு. ஓகேவா? இதற்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர் இருவரையும் இழந்த ஆதரவற்ற குழந்தைகள், அதுக்கப்புறம் சப்போஸ் பெற்றோரில் ஒருவர் இறந்து இன்னொரு பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகள். ஓகேவா? அம்மா அப்பாவில் யாருனாச்சும் ஒருத்தர் இறந்து இன்னொரு இன்னொருத்தர் இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து கைவிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோரில் யாராச்சும் இறந்து மற்றொரு பெற்றோர் வந்து மாற்றுத்திறனாளியாவோ இல்லை வந்து உடல் நலம் குன்றியோ இருக்கும் அவங்களுக்கான குழந்தைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோரில் ஒருவர் இறந்து ம மற்றொரு பெற்றோர் சிறையில் இருக்கும் குழந்தைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் உயிருக்கு ஆபத்தான நோய்களுடன் வாழும் குழந்தைகள். இவங்க எல்லாருக்குமே முழுக்க முழுக்க குழந்தை குழந்தைகளுக்கு தான் அவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஸ்கூல் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு வந்து மாதம் ரெண்டாயிரம் வந்து கொடுக்கப்படும் பதினெட்டு வயசு வரலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டையின் நகல், ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏஜுக்கான ஒரு ப்ரூஃப். ஓகேவா? பர்த் சர்டிஃபிகேட் வைக்கலாம், இல்லை எஜுகேஷன் சர்டிஃபிகேட், டிசி அதை வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பேங்க் பாஸ்புக் இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடக்குதுல்ல, அதுலேயும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ஆஃபீஸ் இருக்கும்ல, அங்கேயும் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த schemes வந்து தெரியாது இல்லையா, இப்போ தானே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் தான் வந்து தெரியும் யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான திட்டம் இல்லையா, பெற்றோர்களை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இதில் வந்து பயன்பெற ம பயன்பெறணும், சரிங்களா? ஒன்று, நீங்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் போய் விண்ணப்பிங்க. இல்லைன்னா வந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்துலேயும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அண்ணா பிறந்த நாள் அன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சென்னையில். நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரணும். அதனால் மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.